விரும்பியே சிக்கிக் கொள்கிறேன், மீண்டும் ஒரு நூல் எழுத வேண்டும் என்ற உத்வேகத்தில் இந்த நூலை ஆசிரியர் அவர்கள் எழுத ஆரம்பித்துள்ளார், எழுதியும் முடித்துள்ளார். இதற்கு அணிந்துரை எழுதிய மருத்துவர் ஆ. பரமேஸ்வரன் என்னும் மருத்துவர், தொட்டாலே இனிக்கும் தமிழில் நினைத்தாலே மணக்கும் கம்பனில் தன் மனம் தோய்ந்து எழுதிய புதிய இலக்கியம் அது என்று இந்த நூலை பற்றி எழுதியுள்ளார். ஏன் எனக்கு இந்த புத்தகம் படித்தது என்றால், கம்பன் எழுதிய ராமாயணமும் அனைவராலும் கவரப்பட்டது. இதில் கம்பனின் வாழ்க்கை வரலாற்றையே சுருக்கமாக எழுதியுள்ளார். முதலில் வாழ்க்கை வரலாறு என்று ஆரம்பிக்கும் பொழுது கவிப்பேரரசர் கம்பர், கவி சக்கரவர்த்தி கம்பர், கல்வியில் பெரியவர் கம்பர் என்றெல்லாம் அவரது கவித்திறனை பறைசாற்றும் அளவிற்கு அவருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் முதல் அவருடைய பிறப்பு குறிப்பை ஒரு அழகாக ஒரு குறிப்பு, அந்த காலத்தில் நாம் சமூகவியலுக்கெல்லாம் குறிப்பு எழுதுவோம், அது போல எழுதியுள்ளார். பிறப்பு கிபி 1180, பிறப்பிடம், இறப்பு, பணி, நாட்டுரிமை இந்தியன் என்று அழகாக குறிப்பு எழுதியுள்ளார். அவர் பிறகு பெற்றோர்கள், அவருடைய கம்பரின் பெற்றோர்கள், இதில் நமக்கு நினைவூட்டுவது என்ன என்றால், கம்பனின் பெற்றோர் ஏன் அவருக்கு கம்பர் என்று பெயரிட்டார் என்றால், கம்பர், கம்பா என்றால் தூண் என்று பெயர். அதாவது பக்த பிரகலாதனை காப்பதற்காக நரசிம்மர் தூணை பிளந்து கொண்டு வந்தார் என்ற பக்தி கூற்றை நினைவூட்டி அவர் பெயருக்கு சூட்டப்பட்டதை இந்த ஆசிரியர் அழகாக எடுத்து உரைத்துள்ளார். மீண்டும் அவருடைய ஒவ்வொரு வாழ்க்கை குறிப்பையும் தலைப்பாக எடுத்து சொல்லும் பொழுது, ஆரம்ப வாழ்க்கையும் கல்வியும், எவ்வாறு இவர் சமஸ்கிருதம் நூல் இரண்டிலும் பேரு ஆர்வம் கொண்டு எத்தகைய நூல்களை எழுதியுள்ளார், அவர் எழுதிய நூல்களை அப்படியே பெயரிட்டு அடிப்படை அடுக்கி அடுக்கி எழுதியுள்ளார். பின்பு கம்பரின் கவி புலமையை பற்றி எழுதும் பொழுது இவரை பாராட்டிய சோழர் மன்னர் கவிஞர்களின் பேரரசர் என்னும் அர்த்தமுடைய கவி சக்கரவர்த்தி என்று அவர் பட்டம் சூட்டப்பட்டதை நினைவு கூறுகிறார். இலக்கிய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது வால்மீகி சமஸ்கிருதத்தில் படைத்த ராமாயணத்தை இவர் எவ்வாறு தன்னுடைய பாணியில் அழகாக அற்புதமான நயத்துடன் ஓமானங்களை கொண்டு எப்படி எழுதியுள்ளார். அதையும் தவிர கம்பராமாயணத்தை தவிர சில 70, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழுக்கம், ஏறெழுபது, மும்மணி கோவை போன்ற அற்புத படைப்புகளை படைத்துள்ளதையும் குறிப்புகளாக எடுத்துள்ளார். மீண்டும் இவர் ஏன் இந்த நூல்னா முழுவதுமாக நம்ம கம்பராமாயணத்தை தெளிவாக பெரிய நூலாக படிக்க வேண்டும் என்பது இல்லை. இதில் சில ரத்தின சுருக்கமாக ஒரு 10-12 பக்கத்தில் ராமாயணத்தை சுருக்கி நமக்கு கூறியுள்ளார். அந்த ராமாயணம் வால்மீகி எழுதும் பொழுது எவ்வாறு 24,000 ஈரடிகளாக இருந்தது, கம்பராமாயணத்தில் எவ்வாறு 11,000 சந்தங்கள் இருந்தது, எத்தனை காண்டங்கள் 119 படலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன என்று ரத்தின சுருக்கமாக எழுதியுள்ளார். கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை முழுமையாக பெற்றது. அணி, பொருள், நடை ஆகியவற்றால் சிறந்து விளங்குகிறது என்று அழகாக எழுதியிருக்கிறார். தமிழுக்கோர் கம்பன் என்னும் தலைப்பில் ராவணன் இல்லையில் ராமனும் கூட சாதாரண சக்கரவர்த்தி மட்டுமே என்ற பதங்கள் இந்த ஆசிரியரின் மனதில் திடீரென உதிக்க கம்பராமாயணத்தை அடுத்து அடுத்து திரும்ப திரும்ப படித்ததாக கூறுகிறார். முதல் முறை இந்த ஆசிரியர் நூலாசிரியர் தமிழ்செல்வி குணசேகரன் அவர்கள் படிக்கும் பொழுது கம்பனின் கவிதைகளின் நயத்தை மட்டும் படித்தார். மறுமுறை படிக்கும் பொழுது கம்பனின் சொல்லாட்சி, கவித்துவம், கவியாளுமை, சந்தம், அணிகள் என பல ஆழ்ந்து இலக்கியத்தை அவர் படித்து வியக்க தோன்றியதாம். ஒரு படைப்பாளி தான் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாது அவன் வீழ்ந்த பின்னரும் கூட அவனது படைப்புகள் அவனை புகழ் பாடுமானால் அவனே உண்மையான படைப்பாளி என்று கம்பரை பற்றி அழகாக கூறினார். இந்த நூலில் எனக்கு பிடித்த தலைப்பு, இன்னும் நிறைய பேசிக்கொண்டே போகலாம், நமக்கு நேரம் இல்லை. கம்பனும் கண்ணதாசனும் அப்படி ஒரு 4-5 பக்கங்கள் எழுதியுள்ளார். அதாவது இரண்டு மகா கவிகளான காலத்தால் அழிக்க முடியாத மாபெரும் காவிய தலைவர்கள் இவர்கள், கம்பனும் கண்ணதாசனும். கண்ணதாசன் தன்னை கம்பனின் மகனாகவே கருதி கம்பன் மகனாக நான் மாற வேண்டும், கன்னி தமிழாலே உனை பாட வேண்டும் என்று பாடியுள்ளார். திரைப்பட பாடல்களில் அவர் பாடும் பொழுது கம்பனை தொட்டு பாடியுள்ளார். கம்பன் தொட்டதையெல்லாம் இவரும் தொடர்ந்து எழுதி கொண்டு போகிறார். கம்பன் சீதா பிராட்டியை வைதேகி, மைதிலி, ஜானகி, சீதை என்னும் பெயர்களால் குறிப்பிட்டு எழுதியிருப்பார். கண்ணதாசனும் அதே போல வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுல வைதேகினும் ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி அப்படின்னு மைதிலியை பத்தி சொல்வாரு. அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள் ஜானகி. ஆனா அவர் சொன்னது எல்லாமே சீதை பிராட்டியை நமக்கும் ஞாபகப்படுத்தும். இந்த பாட்டெல்லாம் பாருங்க, இவரும் அறிவன் பிணி தீர்ப்பான் அந்த ஐயா அவர்களும் கூடவே பாடிட்டு இருக்காரு. இந்த பாடல்கள் எல்லாம் பாடும்போது நமக்கு அப்படியே அது கூட வாழ தோண வேணுங்க ஐயா.
ஆமா.
அவரே நடித்த பாட்டிலும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் பாடுவார். இதுதான் கம்பன் வந்து ஒரு அதாவது அவர் சொன்னதை இவரும் திருப்பி திருப்பி சொல்வதாக பாடல்கள் அமைந்திருக்கும். குளத்திலே தண்ணியிலே கொக்கும் இல்லே மீனும் இல்லை, அது எது சொல்லியிருக்காருன்னா லக்குவன் சொல்றாராம், ராமனை தண்ணீருக்கு உவமையாக்கி குளத்தில் தண்ணீர் இருந்ததால் தான் மீனும் பூக்களும் இருக்கும், நீ இருந்ததால் தான் நானும் சீதையும் இருப்போம் என்று லக்குவன் கூறிய கருத்தை இந்த பாடலின் மூலம் கண்ணதாசன் நினைவூற்றி இருந்தார். இன்னும் நிறைய பாட்டு இருக்கு, போது இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேங்க. பூ உறங்குது பொழுதும் உறங்குது நான் உறங்கவில்லை, கார் உறங்குது கழனி நெல் கழனியும் உறங்குது அப்படின்னு ஒரு பாட்டு வரும். எல்லாம் உறக்கமும் கம்பன் மருத நாட்டு வளம் பற்றி பாடும்போது உறங்குவதை பற்றி சொன்ன பாட்டை இவரும் வந்து தன்னுடைய பாணியில் பாடியிருந்தார். இது எனக்கு பிடித்த தலைப்பு. அதனால் கடைசியாக கம்பனும் தமிழும், கம்பனின் காலம், இப்படி சில நூல்கள், கம்பன் எழுதிய நூல்கள் தனியாக, நினைவிடங்கள், கம்பன் கழகம், கம்பன் கவிநயம் என்று கம்பன் சுவை, தலைப்புகளை மட்டும் படிக்கிறேன் ஐயா. கம்பரன் பாரதியும் என்று பல்வேறு தலைப்புகளை கடைசியாக முடிக்கிறார். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோருக்கு அரணன்றோ ஆன்ற ஒழுக்கு என்கிறார் வள்ளுவர். பிறன் மனைவியை விரும்பி பார்க்காத பேராண்மை சான்றோருக்கு அறம் மட்டுமன்று நிறைந்த ஒழுக்கமாகும் என்று எழுதி கடைசியில் அவருடைய இறப்பை பற்றியும் முடிக்கிறார். ஒவ்வொரு பக்கமும் அப்படியே ஷைனிங்கா அழகா மின்னுதுங்க ஐயா. இதை பார்க்கும் போதே படிக்க தோன்றும் அனைவருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் அனைவரும் எப்படியாவது இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்று நானும், இது என்னுடைய சொந்த அக்கா எழுதியிருக்காங்க, அக்காக்காக நான் சொல்லலைங்க ஐயா, இந்த புத்தகத்தில் உள்ள நயங்களுக்காக நான் சொன்னேன். அனைவரும் படித்து பார்க்கவும். நன்றிங்க ஐயா. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. விடைத்தாள்கள் திருத்தி விட்டு வேகமாக இணைந்ததால் கொஞ்சம் தெளிவா பேச முடியலைங்க ஐயா, மன்னிக்கவும். குறைகள் இருந்தால் சொல்லுங்க.
சிறப்பா பேசியிருக்கிறீங்கம்மா.
நன்றிங்க.
சிறப்பான உரைங்கம்மா. ஒரு குதூகலமா கொண்டு போன உரை.
நன்றிங்க.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சி.